இன்றைக்கி என்ன பார்க்க போனால் பாலிட்டியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் டுவெண்ட்டி பார்க்க போகிறோம். டெய்லி பார்க்க போகிறோங்க. டெய்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஷின் பார்க்குறது தான் ஈஸியாக கவர் பண்ணிடலாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் படிக்கிறீங்க, இந்த வீடியோ மறக்காம பாருங்கள். எக்ஸாம் படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிதி மசோ நிதி மசோதா வந்து மாநிலவையினால் எத்தனை நாட்கள் தாமதப்படுத்த முடியும்னா, எத்தனை நாள் வந்து தாமதப்படுத்த முடியும்னா பதினாலு நாட்கள் தாமதப்படுத்த முடியுங்க. அடுத்து நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றம் ஆண்டுக்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறதுனா மூன்று முறைங்க. எத்தனை முறையில் வந்து நாடாளுமன்றம் ஆண்டிற்கு கூட்டப்படுகிறதுனா மூன்று முறைங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்திய மக்களுக்கு அடிப்படை உரிமைகள் இந்தியா டேஷ் வழங்கியுள்ளதுன்னா அரசியலமைப்பு தாங்க. இந்திய மக்களுக்கான அடிப்படை உரிமைகள் எதில் இருக்குது? அரசியலமைப்பு தானுங்க. அவ்வளோதாங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் எப்போது ஏற்படுத்தப்பட்டதுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. தேசிய மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டதுங்க. இந்தியா ஒரு டேஷ்ங்க மத சமய சார்பற்ற நாடுன்னு தானே சொல்லுவீங்க. இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு. சூப்பருங்க. குடிமக்களின் அடிப்படை கடமையை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம் எதுங்க? பகுதி ஃபோர் ஆங்க. பகுதி ஃபோர்த்து ஏங்களா இல்லது பகுதி ஃபோர் ஆ? ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். எந்த அரசியல் அமைப்பு திருத்தம் நகர்பாலிக சட்டம் என அறியப்படும் மூன்று வகையான நகராட்சி அமைப்புகளை அமைய வழிவகை செய்துள்ளது? எந்த சட்டம்? எந் எத்தனாவது சட்ட திருத்தம்னா எழுபத்தி நாலாவது திருத்த சட்டத்தின்படிங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். எந்த அரசியலமைப்பு விதியின்படி ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலம் அதற்கென்று தனி அரசியலமைப்பு பெற்றுள்ளதுன்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி எழுபதுங்க. எந்த அரசியலமைப்பு விதியின்படி ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலம் அதற்கென்று தனி அரசியலமைப்பு பெற்றுள்ளதுன்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி எழுபதுங்க. இந்திய அரசியலமைப்பின் வரைவுக்குழு தலைவராக இருந்தவர் யாருங்க? இது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இந்திய அரசியலமைப்பு வரைவுக்குழு தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் அம்பேத்கருங்க. நீங்கள் வந்து பாலிட்டி எந்த கொஷினும் பார்க்கலினாலும் பரவாயில்லைங்க. நான் போடுற வீடியோ டெய்லி ஒரு ten ten fifteen to ten minutes video தான் இருக்குது. அது கம்பல்சரி பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னாவே பாலிட்டியில் மேக்ஸிமம் தேர்ட்டி கொஷின் வருது, உங்களால் ஈஸியாக கவர் பண்ண முடியுங்க. பல்வந்த்ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுங்க. நான் எந்தெந்த கொஷின் கேட்க எக்ஸ்பெக்டேஷன் இருக்குதோ அது மாதிரி கொஷின் தாங்க எடுத்து கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பல்வந்த்ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷினுங்க. சிறுபான்மையர் கல்வி நிறுவனங்கள் அனுமதிக்கும் அரசியலமைப்பு விதி எதுங்க? முப்பது. ஓகேங்களா? சிறுபான்மையர் கல்வி நிறுவனங்கள் அனுமதிக்கும் வயது விதி எதுனா முப்பதுங்க. ஓகேங்களா? இந்தியாவில் யூனியன் பிரதேசங்கள் எண்ணிக்கை, தற்போதுள்ள யூனியன் பிரதேசங்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்தியாவில் வாக்குரிமை பெறுவது குறைந்தபட்ச வயது தகுதி எவ்வளோங்க? பதினெட்டு. இது எல்லாத்துக்கும் தெரியுங்க. இந்தியாவில் வாக்குரிமை பெறுவதற்கான குறைந்தளவு வயது தகுதி எவ்வளோன்னா எயிட்டீன். ஓகேங்க. இந்திய அரசியலமைப்பின் இருதயமும் உயிருமாக கருதப்படும் விதி எதுங்க? இதயமும் உயிருமாக வழங்கப்படும் விதி எதுங்க? எந்த விதினா விதி ஆர்டிகல் தேர்ட்டி டூங்க. இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிருமாக, அது மாதிரி கூட கேட்கலாம். இதயம் உயிராக கருதப்படும் விதினாலும் அதே தாங்க விதி ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுங்க. அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது எதுங்க?
நீதித்துறை நீதித்துறை இது ரொம்ப முக்கியங்க. அரசாங்கத்தோட முதல் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது எதுனா நீதித்துறைங்க. முதல் அங்கமாக செயல்படுது என்ன, இரண்டாவது அங்கமாக செயல்படுது என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தெரியலினால் தெரியலன்னு சொல்லுங்கள், நான் வேணால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இல்லாட்டி உங்கள் கமெண்ட் பாக்ஸ் கீழேயே கமெண்ட் பண்ணுறேங்க. கரெக்டான ஆன்சரை பின் பண்ணிடுற யாராச்சும் சப்போஸ் ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா. சரக்கு மற்றும் சேவை வரி செயல்படுத்த செயல்படுத்தும் சட்டம் அரசியலமைப்பு எங்கு சேர்க்கப்பட்டுள்ளதுங்க? ஆர்டிக்கல் இரநூத்தி எழுபத்தொம்போது ஏங்க. ஆர்டிக்கல் இரநூத்தி எழுபத்தொம்போது ஏங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த விதி இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவது வழங்குவதற்கு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னா ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன் ஏங்க. எந்த விதி இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்கு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னா விதி டுவெண்ட்டி ஒன் ஏங்க. எந்த ஆண்டு இந்திய அரசாங்கம் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக எல்எம் சிம்பி தலைமையிலான உள்மட்ட குழுவினை உருவாக்கியதுன்னா செப்டம்பர் டூ தௌசண்ட்ங்க, டூ தௌசண்ட் ஓகேங்களா. அடுத்த மாவட்ட அளவில் சட்ட ஒழுங்கை பராமரிப்பவர் யாருங்க? மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட அளவில் சட்ட ஒழுங்கை பராமரிப்பவர் யாருங்க? மாவட்ட ஆட்சித்தலைவர். இது எல்லாத்துக்குமே தெரியுங்க. சட்ட மேல மேலவையானது நிலையான அமைப்பாகவும் அதன் ஒவ்வொரு உறுப்பினரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்ங்க?